Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, அவன் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவேன், அவன் மீதிலோ அவன் கிரீடம் பூக்கும் என்றார். ஆமீன். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை கர்த்தர் ஒரு திட்டமாக வச்சிருக்காரு. நமக்கு விரோதமாக எழும்புற சத்ருவுக்கு என்ன செய்யணும் என்பதையும் அவர் அறிந்திருக்கிறாரு. இங்கே சொல்லப்பட்டிருக்கு, அவன் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவேன். தாவீதோட வாழ்க்கையில் எப்போ தெய்வ திட்டம் வெளிப்பட தொடங்கினதோ, அதற்கு நேராக தாவீது நடத்தப்பட ஆரம்பித்தானோ, அப்போ இருந்து தாவீதுக்கு விரோதமாக சத்துருக்கள் எழும்பினாங்க. சத்துருக்களோட எண்ணிக்கையும் அதிகமாச்சு. நமக்காக ஆண்டவர் ஒன்றை செய்கிறாரு அப்படின்னா அதை எதிரியாகிய சத்ருவால் தாங்கிக்கவே முடியாது. அதனால் அவன் என்ன செய்வான் அப்படின்னா, அவனுக்கு ஏற்ற மாதிரியான ஆட்களை நமக்கு விரோதமாக எழுப்பி அவங்கள மடங்கடிக்க, சோர்ந்து போக பண்ணுவதற்கான காரியங்களை அவன் செய்கிறான். ஆனால் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளணும், தேவன் செய்ய நினைத்த ஒரு காரியமும் தடைபடாது. தாவீதோட வாழ்க்கையிலையும் கர்த்தர் தாவீதை உயர்ந்த ஸ்தானத்தில் வைக்கணும்னு சொல்லி அவர் நினைச்சாரு. சவுல் எவ்வளவோ தடுத்து பார்த்தான், ஒன்றுமே முடியல. கடைசியில் சவுலே வாயை திறந்து சொல்கிறாரு, நீ ராஜாவாக தான் இருப்ப அப்படின்ட்டு. சத்துருக்களை வெட்கப்பட்டு போக பண்ணுகிற தேவன். இந்த நாளில் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறக்கூடாது, இவங்களுக்கான இந்த ஸ்தானத்தில் இவங்களை உட்கார வச்சிடக்கூடாது அப்படின்றதுல சத்ரு எவ்வளவு வேகமாக செயல்படுறானோ அதை விட வேகமாக செயல்படுகிற கர்த்தர் உங்களுக்கு உண்டு. அவர் நல்ல தெய்வம், அவர் தான் நம்முடைய ராஜா. நிச்சயமாக தேவன் நமக்கான ஸ்தானத்தில் நம்மளை கொண்டு வைப்பார். உங்களுக்காக தேவன் ஆயத்தம் பண்ணினது அது உங்களுக்குரியது. அந்த ஸ்தானத்தில் நிச்சயமாக உங்களை கொண்டு வைப்பார். அவன் மீதிலோ கிரீடம் பூக்கும். இது தேவன் சொன்னது. தாவீதோட வாழ்க்கையிலே நடந்தது, உங்களுடைய வாழ்க்கையிலே நடக்கும். உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் நிச்சயமாக வெட்கப்பட்டு போவாங்க. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளின் காலை வேளையிலே நீர் எங்களோடு பேசி பலப்படுத்தின உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றிப்பா. நீர் எங்களுக்காய் ஆயத்தம் பண்ணினது அது நிச்சயமாக எங்களுக்கு வந்து சேரும். நாங்கள் அதை சுதந்திரிக்கும்படி நீர் எங்களுக்கு அனுகிரகம் செய்வீர். எத்தனை பேர் எதிர்த்தாலும் அவர்கள் வெட்கப்பட்டு போகும்படியாய் நீர் செய்ய போகிற அந்த அன்பிற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.